வணக்கம் மாணவர்களே, இப்போ நாம் திருக்குறளில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பார்க்கலாம். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகம் வாடும். நிலையான செல்வம், நிலையான செல்வம் எது? ஊக்கம். ஊக்கம் என்பதே நிலையான செல்வம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள், பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. அந்த பொருளுடைமையில லூ அப்படிங்கிறத பிரிக்கணும். லூவை பிரித்தா லூங்கிற உயிர்மெய் எழுத்துல என்னென்ன மெய்யெழுத்து இருக்கு? இல்லுங்கிற மெய்யெழுத்து, ஊங்கிற உயிரெழுத்து இருக்கு. இல் கூட்டல் ஊ, அப்போ பொருள் கூட்டல் உடைமை, பொருளுடைமை. பிரிச்சா என்ன வரும்? பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம். அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த தூங்கிறத பிரிக்கணும். இத்து கூட்டல் ஊ, இந்த ஒரு ஊருக்கு இங்கே ஒரு ஊருக்கு ரெண்டுமே உயிரெழுத்து. ஒரு உயிரெழுத்து வந்து நம்ம கேன்சல் ஆயிரும். அப்போ இத்து கூட்டல் ஏ, இத்து கூட்டல் ஏ என்னது? தே. இத்து கூட்டல் ஏ தே. உள்ளுவதெல்லாம். அடுத்து பாருங்க, பயன் கூட்டல் இலா. பயன் கூட்டல் இலா, இது இன்னுங்கிறது மெய்யெழுத்து, ஈங்கிற உயிரெழுத்து, ரெண்டும் சேர்ந்தா என்ன வரும்? பயனிலா. நீங்கிற உயிர்மெய் எழுத்து வரும். பயன் கூட்டல் இலாங்கிறத சேர்த்தெழுதுனா பயனிலா. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேமெனல். எதுகை மோனை சொற்கள். எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்கள். அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் என்னென்ன இருக்கு? உள்ளத்தால் உள்ளலும் கள்ளத்தால், இதெல் கல்வேம், இதெல்லாம் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்கள், எதுகை சொற்கள். இது ரெண்டுமே என்னது? முதல் சீரும் ரெண்டாவது சீரும் சீர்லையும் இருக்கக்கூடிய எதுகை சொற்கள். இது வந்து முதல் அடி, இரண்டாம் அடி எதுகை, இது சீரெதுகை. 1 2 ரெண்டும் இணை சீர்னு சொல்லுவோம், இணை எதுகைன்னு சொல்லுவோம், அடி எதுகைன்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் அடி எதுகைன்னு சொல்கிறோம், இதை இணை எதுகைன்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, மோனை சொற்கள். முதல் எழுத்து ஒன்று போல் அமைந்தது. உள்ளத்தால் உள்ளலும், அதுவும் அதே தான், ஊ ஊ. இதை இணை மோனைன்னு சொல்கிறோம். கள்ளத்தால் கல்வேம், இதையும் இணை மோனைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி 1 2, இந்த 1 2 ஒன்று போல் இருக்குது. இது அது மாதிரி மேலேயும் கீழேயும் ஒன்று போல் வரல. அதனால் இதில் வந்து சீர்களில் மட்டும்தான் முதல் சீர் ரெண்டாவது சீர். அதே மாதிரி மூணாவது சீர், இதில் வந்து முதல் சீர் ரெண்டாவது சீர். அப்போ இணை மோனை தான் வந்திருக்கு. உள்ளத்தால் உள்ளலும் கள்ளத்தால் கல்வேம், மோனை சொற்கள்.
எதுகை சொற்கள் உள்ளத்தால் உள்ளலும் கள்ளத்தால் கல்வேம் எதுகை சொற்கள். மோனை சொற்கள் வந்து உள்ளத்தால் உள்ளலும் கள்ளத்தால் கல்வேம். மோனை சொற்கள்ங்கிறது முதல் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்கள். எதுகை சொற்கள்ங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்கள். அதான் எதுகை. முதல் எழுத்து ஒன்று போல் இருந்தால் அது மோனை, மு மோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் எழுத்து எதுகை. அடுத்து பாருங்க, இடமாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆக்கம், அதர்வினாய், செல்லும், ஊக்கம், அசைவிலா, உடையான், உலை. அப்போ இதை எப்படி எழுதணும்? ஆக்கம், அதர்வினாய், செல்லும். ஊக்கம்ங்கிறது வந்து எங்கே வரணும்? இங்கே வரணும். அதாவது நாலாவது சீர் வந்து அஞ்சாவது இடத்துலையும், அஞ்சாவது சீர் நாலாவது இடத்துலையும் வரணும். அசைவிலாங்கிறது இங்கே வரணும், ஊக்கம் இங்கே வரணும். அப்போ எப்படி எழுதுவீங்க? ஆக்கம், அதர்வினாய், செல்லும், அசைவிலா, ஊக்கம், உடையான், உலை. ஓகேவா? அடுத்து பாருங்க, உள்ளுவது உயர் உள்ளல் எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. இதை எப்படி படித்தோம்? உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். அப்போ இந்த சீர், அதாவது மூணாவது சீர் இங்கே வரணும், மூணு இங்கே வரணும், ரெண்டு இங்கே போகணும். ஓகேவா? உள்ளுவது எல்லாம் உயர்வில்லல் மற்றது, இது கரெக்டாக தான் இருக்குது. தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அப்போ தள்ளினும் இங்கே வந்து இந்த எத்தனாவது சீர்? அஞ்சாவது சீர் இங்கே வரணும், ஆறாவது சீர் இங்கே வரணும். தள்ளினும் தள்ளாமை, தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நீர்த்துங்கிறது கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்க, ஊக்கமது கைவிடேல் அப்படிங்கிற ஔவையாரின் ஆத்திச்சூடிக்கு இவ்வரியோடு தொடர்புடையது. ஊக்கமது கைவிடேல்னா இது ஊக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய குறளை வந்து நம்ம வந்து இதில் டிக் பண்ணணும். எது ஊக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க? இது விருந்தை பற்றி சொல்கிறது. விருந்து புறத்தா தானுண்டல். சொல்லுக சொல்லில் பயனுடைய, இது வந்து பயனில சொல்லாமைங்கிற அதிகாரத்தில் சொற்களை பற்றி சொல்கிறது. ஊக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது எது? ஊக்கமுடைமைங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும், இதுதான். ஓகேவா? அப்புறம் இந்த கதையை படித்து இதுக்குரிய குறளை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. கதையை படித்து எந்த குறள் வரும் அப்படிங்கிறத எனக்கு வந்து என்ன சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து வந்து குருவினா பார்க்கலாம். எப்படி உண்பது விரும்பத்தக்கது அன்று? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எப்படி உண்பது விரும்பத்தக்கது அன்று? எப்படி உண்பது? வேகமாக சாப்பிட்றது விரும்பத்தக்கது இல்லை, அதிகமாக சாப்பிட்றது விரும்பத்தக்கது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். அமிழ்தமே ஆனாலும் ரொம்ப நம்ம வந்து இதை சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு வந்து என்னது சாவே வராது, அப்படிப்பட்ட அமிழ்தம் அப்படி இருந்தாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. எது விரும்பத்தக்கது அன்று? விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று.
அடுத்து பாருங்க, எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகிறார்? எது ரொம்ப தீமை? எது தீமை? தீமையிலேயே தீமை எது தீமை? அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. எது தீமையானது? அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எது தீமைன்னு சொல்லியிருக்காங்க? அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. ஆக்கம் யாரிடம் வழிகேட்டு செல்லும்? ஊக்கம் உடையான் உழை. அதாவது ஊக்கத்தோடு உழைக்கிறவன், தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். இதான் தேர்டு கொஸ்டின். தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். அடுத்து பாருங்க, நாம் எத்தகைய சொற்களை பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார்? எத்தகைய சொற்களை நம்ம பேசணும்? பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார், வள்ளுவர் கூறுகின்றார். இதையும் சேர்த்து எழுதிக்கோங்க இந்த கொஸ்டினுக்கு, இந்த ஃபோர்த்து கொஸ்டினுக்கு பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார் அப்படின்னு எழுதி முடிச்சுக்கோங்க. பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இங்கே இருக்க ஆன்சர், பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இதோட ஆன்சர் முடிஞ்சது. ஓகே, இதில் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கொஸ்டினுக்கு இந்த கதையை படித்து இதற்கு என்ன குறள் வரும் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி மாணவர்களே.